நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, யாரெல்லாம் டென்த்து, ஐடிஐ, டிப்ளமோ முடிச்சுட்டு ரயில்வே வேலைவாய்ப்பு வந்து நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்களோ உங்களுக்கான ஒம்பதனாயிரத்தி தொள்ளாயிரம் காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து தற்போதைக்கு அறிவிச்சிருக்காங்க. என்ன மாதிரிப்பட்ட வேலைவாய்ப்பு நம்ம கிளியராக வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க வந்து உடனே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. R R B current notification railway recruitment போர்டுலேருந்து அறிவிக்கப்பட்ட நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு தாங்க. ரெகுலர் பேசிஸ் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. எல்லா டீட்டெயிலும் வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. இந்த வேலைவாய்ப்பு டீட்டெயில் எல்லாமே வந்து நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் லோகோ பைலட் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பதனாயிரத்தி தொள்ளாயிரம் காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் எஸ்எஸ்எல்சி முடிச்சிருக்கவங்க, டென்த்து பாஸ் பண்ணியிருக்கவங்க, டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கவங்க, ஐடிஐ டிப்ளமோ முடிச்சிருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா ஏஜ் லிமிட் வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் லோகோ பைலட் போஸ்டிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் முப்பத்தி மூணு வயது உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாங்க. பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வயது உள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து three years, ex service man வந்து கவர்மெண்ட் நாம்ஸ் படி பாலிசி படி கொடுக்கப்படுங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வேலைவாய்ப்புக்கான உங்களுக்கு வந்து சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பே லெவல் வந்து செவன்த் லெவலில் வந்து கொடுக்கப்படுங்க. அதாவது பத்தொம்பதனாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்து பர் மந்த்துக்கு வந்து வழங்கப்படுங்க. ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு சம்பளமாக வந்து அதனைத் தொடர்ந்து போக போக வந்து உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ அவங்களுக்கு வந்து first stage computer based test நடக்குங்க. அதனைத் தொடர்ந்து second stage computer based test நடக்குங்க. இதில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் நடக்குங்க. அதுலேயும் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மற்றும் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து S C, S T, ex serviceman, females, transgender இந்த மாதிரிப்பட்ட கேட்டகரி எல்லாருக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துருக்காங்க. பெண்கள் முதல் ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஐநூறுரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனுக்கான ஃபீஸுங்க. இது வந்து இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறாங்க டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு முன்னாடி இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.